மா இன்னாது எாண்ட்ளாத்த நோடு ತಂದೆ ತಂದೆ ನಿಮ್ದ ಅತಿ ಆತ ಸೂರ್ಯ ಬೇಕಂತ ಮಾಡಕತ್ತೀವ್ರಿಲ್ಲೇನೆ ಇಲ್ಲ ಮಾ ಕರ್ಣ ಬಾ ತಂಡ ಹತ್ತ ನಾವೇದ್ ನಿಂತಾರ ಮನುಷ್ಯರಲ್ಲ ನಸಕ್ ನಗ ಎದ್ ನಿಂತೇ ನಾವ ನಿನ್ಗೆ ಯಾರು ಯಾರು ನಿಂದ್ರ ಅಂದಾರ ಬಾ ಇಲ್ಲೇ ಮಕ್ಕೋ ಬಾ ಬೆಚ್ಚಗ ಹ್ಮ್ಗ ನಾನು ಬಂದ ಬೆಚ್ಚಗ ಮಕ್ಕೊಂಡ್ರ ಊಟ ಯಾರು ಮಾಡಿ ಹಾಕ್ತಾರಪ್ಪ ಆನ್ಲೈನ್ ನಾಗ ಏನಾರ ಆರ್ಡರ್ ಮಾಡೋಣ ಬಾ ಮಾ ಇವ ಏನೈತಿ ಇವ ಇವ ಈ ಹುಡುಗ இந்த ಏ ವಿಜು ಎದ್ದಾಳ ಹುಡುಗ ಸಾಲಿ ಗೊತ್ತಾಕತಿ ಇನ್ನೂ ಮಕ್ಕೊಂಡಿಲ್ಲ ಯವ್ವಾ ನಮ್ಮಮ್ಮ ಎಬ್ಸ ಕತ್ಲಲ್ಪಾ ವಾ ಏನ್ ತಂಡಿತೇವಾ ವಾ ತಂಡೆ ಯವ್ವ ನಾ ಇವತ್ತೋಗೋದ್ ಬಿಡಪಾ ಸಾಲಿಗೆ ಹೋಗಂಗಿಲ್ಲ ನಾನು ಏ ಹುಡುಗ ವಿಜು ಮ ಏನ್ ಎಂತ ತಂಡಿಯಾಗಿ ಏನ್ ಗಂಟು ಬಿದ್ದಿನಿ ನನಗೆ ಸುಮ್ಮನೆ ಇರಮ್ಮ ನಮ್ಮ ತಂಡಿ ನೋಡಲಿ ಆ ಐ ಸುಗ್ಗಾಕತತಿ ಹೌದಪ್ಪ ಕಷ್ಟ ಐ ಸುಗ್ಗಾಕತತಿ ನಮಗೆ ಹಂಗ ಬಿಸಿನೀ ಹುರ್ಗಾಕತ ನೋಡು ಖಂಡಿತ ಹಾಳಾಯ್ತುಮ್ಮಾ ಹೇಳ್ತೇನೆ ಹೇಳು ಹಾಕ್ಲೆ ಸಾಲಿ ಹೋಗುದಂದ್ರೆ ತೆಗಿತಾನೆ ನೋಡಿ ಮ ಏನಾರು ಒಂದೇವಾ ಸಾಲಿ ಬಿಡಾಕ ಖರೇಗುಮ್ಮಾ ನಾ ಸಾಲಿ ಬಿಡಾಕಂತ ಮಾಡಕತ್ತಿಲ್ಲಮ್ಮ ಹೇಳ್ತೀಯೋ ಮತ್ತೆ ತಣ್ಣೀರ್ ತಂದು ಉಗ್ಲೇ ಎದಕ್ಕೆ ಗಂಟು ಬಿದ್ದಿಮ್ಮಾ ನನ್ಗೆ ಮಕ್ಕಳಾಗ್ಬಿಡು ಬಿಡು ಹು ವಾ ತಂಡೆ ಅಲ್ಲಿ ಮತ್ತೆ ತುಂಬ ತುಂಬ ಕೂತು ನೋಡಿದೆ ಎದ್ದು ಹೇಳ್ತೀನಿ ಮತ್ತೆ ಅಲ್ಲಿ ಸರ್ ಫೋನ್ ಹಚ್ತಾರೀನೇ ಸಾಲಿಗೆ ಬರ್ಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಅಮ್ಮ ವಿಜುಗ ಆರಾಮಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿಬಿಡಮ್ಮ ಮೊದ್ಲೇ ಹೇಳಿಬಿಡ ಫೋನ್ ಮಾಡಿ ಅಂದ್ರೆ ಅವ್ರು ಹಗ್ಲೆ ಮಗಲೆ ಫೋನ್ ಹಚ್ಚಂಗಿಲ್ಲ ಹಾ ಅದೊಂದು ಹೇಳ್ತಾನೆ ಸುಳಸುಳು ಆರಾಮಿಲ್ಲ ಆರಾಮಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ಕೊಂತ ಕುಂದಿರ್ತಾನೆ ಸುಳು ಸುಳ್ಳ ಅಲ್ಲಮ್ಮ ಕರಿನ ಮೈ ಮಾ ತಂಡಿಗೆ ಇವತ್ತೇನಾರ ಜೀರೋ ಡಿಗ್ರಿ ಆಗೇತನ ತಂಡಿ ಹ್ಮ್ ಜೀರೋ ಡಿಗ್ರಿ ಅಲ್ಲಿ ಅಲ್ಲೆಲ್ಲರೂ ಬಡ್ಡದಿಟ್ಟ ಸಾಲಿ ಹೊಂಟಾವ್ ಸಣ್ಣ ಸಣ್ಣ ಹುಡುಗರು ತುಂಬ ಅವತ್ತ ಮಕ್ಕಳ ನೀವೇ ಎದ್ದೇ ಹ್ಮ್ ಹ್ಮ್ ಹೆಂಗ್ ಮಾಡಿದ್ರ ಮಾತ್ ಕೇಳಂಗಿಲ್ಲ ನೀನಿ ಅಮ್ಮ ನನಗೆ ತಿಳಿತೀನಿ ಮುಂಚೆ ಮುಂಚೆ ನಡಿತೀನಿ ಎರಡು ಬಿಗಿಲೆ ನೋಡಿ ಜಾಸ್ ಮಾಡಿ ನಾವಲ್ಲೇ இல்லடா விஜோ பட் கீனா தர்த்தே மத்த பட் கிலோட் ஜளக்க மாதிரி சாலிஹோகேன் அவசியத்தை இல்ல நீ சும் நான் சரித்தக்கது தக்கோம ஏ சோமோ வா ஏன்மா ஏழ்த்தி சாலி ஹோத் தக்க வா தண்டைமாங்கொந்தின அல்லமா வா ஏன் தண்டவா அய்ய இதற்கர சரோஜா ஓபே அடிகே வந்து இல்ல ரேவா பல்லு மக்கோமு அல்ல சூரியன் நெத்திமே வந்த இவின்னு ஆரம் துப்த மக்காலி ஹோகது ஏனார பாட்ட கலியது ஏனா ஐத்த நீங்க தலையே தண்டித்தன் அதுக்க மக்கே அல்லவா மத்த தண்டி இரலார செகி உடிக சாலி பிடிசித்தரீர் திங்களு தந்தி நீ சாலின நீனைபிசி தண்ணீர் ஜாக்க மாட்ஸ் ஏன்ன அந்த கட்டிக்கர் நீங்க மெத்தலாக நின்று நோடு எல்லார்க்கு படாபட எபஸ்பி தண்ணீர் ஜாக்க மாசி சாலிகே ஆட்பங்க ஆஹ் நீன சில கலித்தவா ஹுடு ஏ யாரது தகுது நோடு ே எதக் பந்திவின்கி அம்மா ஏனது எதுத்தின சூரிய நெத்திமே பந்தான துபா தந்து மக்கணா நீ ஹாக்கலே இவா நம்ம நெட்ட நோ ர நமக்கு ஏ ராஜ் வா ஏன்மா ஏழ உடுக்க சாலி ஓத்திழத்து அலுவனா சாலிகே தண்டி பாழ்த்த நன்க வடத்தா தீனே தினாத நே ஹச்சிபிட்டேல தண்டை தண்டை அந்தி தண்டி நான் ஏன் மேலத்தாக ஐஸ் உட்காக்கத்த இது கதா வைக்க தகதீ ஹாக்க வைதான் கதா ஏன் தண்டி பர்த்திவ எதுத்தினே பிசில் எந்த சந்த பிஸ் பித்தி பிசில் நின்று பெச்சி யா நாவலிம்மா நன்கிலே பெச்சு ஆரம் அனசாக நான் இல்லே மக்கள் சாலி ஒகினவல்லி ஆவ தகங்கில் நான் ஒர்கினி நாளேனா தண்டி இர்த்தை யாராஜ் இல்ல நாளை தண்டி எதுக்கேன் தோக இவன் வந்தேனா மக்கி ஆ சும்னை நன்கா டிஸ்டர் மாட்ரிங்க இவத்தான் நஷ்ட மாடா நாளே மாஷ்டா வா நமம்மா ஏன் காட் தாழ்வா இவா நன்க நெம்மியே ஒன்ன மக்களக்காங்கோடுத்தாத்தாத்தே இத்தித்தான இல்லை நினைக்க ஆ வந்து பணா பணமே நினைக்கி நங்க நிதி பந்தத்துமா நன்க் கண்டிப்பி இல்லை நின்ழ பாழா ஆத்த நோடு மத்த சாலிபது குண்ட நெப்போ இதாத்தினு நான்க குண்ட நெப்பதில கரெக்டன்ன தண்டை எத்த நங்க நான் மனசாரலே நமக்கு தண்டை தங்கிலே எது மாக்கத்தில நம்மல்லவ நீ ஏனாரா நம்மல்ல வாட்சிக்கு தகதீமா ஏ எழு ஒட் தா தியா மத்த நீர் தந்து உங்க நீர் எழ வட்டி மனியாக நெம்மதி அந்த இறங்கி நோடு நான் ஹவு இன்னும் எஸ்ட் நெம்மதி அந்திருக்காங்க மேடீப்பா சாலிபிட்டே ரே இதாத்து சாலி ஹோ சாலி கலி சாலிபரீ பரீ பரக்கோ இதா செந்தை மத்தே பெச்சு மக்கோ செ நிதி அன்னோது ஒன் தின இல்லை நோடு நான் ஹேலிக்கிறோ அதன் மாத்தியில் நீ இன்னேன் ஹே்பு நீ எக்ஸ்ட்ரா ஆகி இதெல்லாம் ஏ தினந்து கொடலே ஆ தகோ எதா விட்டேனால ஜோக்க மாடி ஏன் உடுகை இது நம்புதந்தே நான் கேழாக்க